ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் என்னென்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பயங்கரமாக மோதிக்கிட்டாங்க. யாருன்னா இந்த பிரிக்க முடியாத சகோதரிகள் சொல்லலாம், ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு இருக்கிற ஒரு Poornima மாயா, இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக முட்டிக்கிச்சு. இது எப்படி முட்டிக்கிச்சு அப்படின்னா, ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஈகோ இருக்குது. பட் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிட்டு இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நேற்று அழகாக தெரிஞ்சுது. இதை வந்து லைட்டாக அப்படி கொளுத்து விட்டது யார் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம Vichithra madam. So Vichithra madam சூப்பராக ஒரு விஷயத்தை வந்து கொளுத்தி போடுறாங்க. இங்கே வந்து சேஃப் கேம் விளையாடுறது யார் அப்படின்னு உடனே Poornima என்ன பண்ணிட்டாங்க, அது கண்டிப்பாக வந்து மாயா தான், ஏன்னா அது எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு மாயா செம டென்ஷன் ஆகிட்டாங்க. அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படி பார்த்தா, நேற்று நீங்கள் நரேஷன் பண்ணிங்க பார்த்தீங்களா விஷ்ணுவுக்கு எதிராக, அப்பயே தெரிஞ்சிச்சு நீங்கள் தான் பக்கா சேஃப் கேம் பிளேயர். ஏன்னா என்கிட்ட நீங்கள் விஷ்ணுவை பற்றி என்னென்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அங்கே வந்துட்டு உங்கள் மனசுக்குள்ளே என்ன விஷயங்கள் இருந்துச்சு எல்லாத்தையும் நீங்கள் கொட்டிட்டு கடைசியில் அவரை நீங்கள் காப்பாற்றணும்னு ட்ரை பண்ணிங்க பார்த்தீங்களா, எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு நீங்கள் சரியான பக்கா சேஃப் கேம் பிளேயர்னு. சரியான அடி. இவங்களுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏங்க நான் தான் உங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டேங்க, ஏங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு இவங்க கேட்டால், ஆமாங்க நீங்கள் பண்ணது அப்படி தான், நான் வந்துட்டு உங்கள் மனசு நோகாமல் உங்களுடைய பேர் வெளியில் டேமேஜ் ஆகாமல் ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரி நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லோரும் முன்னாடி இந்த கேமரா முன்னாடி நான் வந்து சேஃப் கேம் பிளேயர், அது மட்டும் இல்லாமல் அது எனக்கு தான் தெரியும்னு நீங்கள் தப்பாக ப்ரொஜெக்ஷன் காமிக்கிறீங்க. அப்போ எனக்கு எவ்வளோ காண்டாமோ அப்படின்றாங்க. இவங்களுக்கு மூஞ்சி மாறிடுச்சு. ஏங்க நான் ஒரு விளையாட்டுக்கு சொன்னதுக்கு இவ்வளோ பேச்சு பண்ணுறீங்க, என்னங்க அப்படின்னு இவங்க பாவமாக கேட்குற மாதிரி பண்ணுறாங்க. அப்போ அவங்க விளையாட்டுக்கு பண்ணால் விளையாட்டுக்கு நீங்கள் வந்து என்னை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணலாம், நாங்கள் கம்முட்டுக்கணும். ஆனால் உங்களை பற்றி என்கிட்ட அவ்வளோ பேர் வந்து தப்பாக கழுவி ஊற்றுனாங்க. ஆனால் நான் தான் லூஸு மாதிரி உங்களுக்காக சப்போர்ட் பண்ண பார்த்தீங்களா, என்ன அடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்க ஒரு செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க, அவ்வளவுதான். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, பின்னாடி வந்து Vichithra மம்மி உட்காந்துட்டு இருக்காங்க. அதான் கொளுத்து போட்ட Vichithra மம்மி உட்காந்து பார்த்துட்டே இருக்காங்க. இன்னும் இப்படியே இருக்காங்க, கடைசி வரைக்கும் பேசிட்டு முடிச்சிருவாங்க பொழுது அடித்து காட்டுன்ற மாதிரி அங்கே பார்த்துட்டு அப்புறம் இந்த பக்கம் சண்டைலாம் ஒத்தி போச்சு. இவங்க வந்தாங்க பக்கத்தில், அப்பாடா மம்மி வந்து இப்போ தான் மம்மி வேலையை பார்க்க போகிறாங்க, இப்போ எவ்வளோ அழகாக பிரிக்க போகிறாங்க பார்த்தா வந்துட்டு சரி இதை நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் சண்டை போட்டுடுங்கன்ட்டு போயிட்டாங்க. என்னையா நடக்குது எம்மா விசித்ராமா வேற லெவல் போங்க. உங்களை இன்னும் ஒரு சில பேர் பாவம் அப்பாவே நம்பிக்கிட்டு இருக்காங்க, என்னத்த சொல்கிறது அப்படிமா இருந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாயா Poornima உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஈகோ ரெண்டு பேருக்குமே நிறையா இருக்குது. ஆனால் இந்த பிக் பாஸில் கேமரா இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக ரெண்டு பேரும் ஏமாற்றிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். எப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரிவாங்கன்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.